அண்ணாமலையாருக்கு அரோகரா என பக்தர்களின் முழக்கம் விண்ணை பிளக்க திருவண்ணாமலை தீபமலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட்டது. கார்த்திகை தீப விழா கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் சிகர நிகழ்ச்சி இன்று மாலை நடைபெற்றது. 3000 கிலோ நெய், 1000 மீட்டர் காடா துணியை பயன்படுத்தி 2668 அடி உயர மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட்டது. கனமழை பாதிப்பால் நிலச்சரிவு ஏற்பட்ட நிலையில் பக்தர்கள் மலையேற அனுமதி மறுக்கப்பட்டது. தீப விழாவையொட்டி லட்சக்கணக்கான பக்தர்கள் அதிகாலை முதலே குவிந்தனர். மகாதீபம் ஏற்றப்பட்டதை அடுத்து பக்தர்கள் பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். மகாதீபத்தை தரிசிக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள் என்பதால் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. சென்னை வடபழனி முருகன் கோவிலில் விளக்குகள் ஏற்றப்பட்டு வழிபாடு நடைபெற்றது. வடபழனி முருகன் கோவிலில் கார்த்திகை தீபத்திற்கான சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அதன்படி 1000த்திற்கும் மேற்பட்ட மின் விளக்குகளும் 108 குத்து விளக்குகளும் ஏற்றப்பட்டு முருகனுக்கு பூஜை நடைபெற்றது. 108 விளக்குகளையும் பொதுமக்கள் இலவசமாக ஏற்றும் வகையில் கோவில் நிர்வாகம் ஏற்பாடு செய்திருந்தது. குத்துவிளக்கேற்றி முருகனை தரிசித்த பக்தர்கள் தரிசனம் சிறப்பாக அமைந்ததாகவும் மிக சரியான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் செய்திருந்ததாகவும் கூறினர். அறுபடை வீடுகளில் முதற்படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் மலைமேல் மகாதீபம் ஏற்றப்பட்டது. இதற்காக 3 அடி உயரம் 2 அடி அகலம் கொண்ட தாமிர கொப்பரை எடுத்துச் செல்லப்பட்டு 300 கிலோ நெய்யில் 150 மீட்டர் காடா துணி ஊற வைத்து தாமிர கொப்பரையில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றப்பட்டது. நேற்று மாலை 6 மணிக்கு கோவிலில் பாலதீபம் ஏற்றியவுடன் மலைமேல் மகாதீபம் ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருப்பரங்குன்றத்தில் உள்ள அனைத்து வீடுகளிலும் தீபம் ஏற்றப்பட்டது. கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி மதுரை மற்றும் தென் மாவட்டங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு பழனி முருகன் கோவிலில் இன்று மகாதீபம் ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோவில் பிரகாரத்தில் பாரம்பரிய முறைப்படி சொக்கப்பனையும் கொளுத்தப்பட்டது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 7ஆம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் திருக்கார்த்திகை தீப திருவிழா தொடங்கியது. தண்டாயுதபாணி சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு மலை மீதுள்ள தீபஸ்தம்பத்தில் மகாதீபம் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து பனை ஓலைகளை கொண்டு செய்யப்பட்டிருந்த சொக்கப்பனையும் தீயிட்டு எரிக்கப்பட்டது. அப்போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அரோகரா என முழக்கம் இட்டு முருகனை வழிபட்டனர். புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பக்தர்கள் லட்ச தீபங்கள் ஏற்றி சுவாமி தரிசனம் செய்தனர். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் திருக்கார்த்திகையை முன்னிட்டு கார்த்திகை உற்சவ விழா கடந்த 10ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து தினமும் காலை மற்றும் மாலை வேளைகளில் பஞ்சமூர்த்திகள் கோவில் வளாகத்தில் உள்ள திருவீதிகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இந்நிலையில் திருக்கார்த்திகையை முன்னிட்டு கோவில் முழுவதும் லட்சதீபம் ஏற்றப்பட்டது.